ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இதெல்லாம் நம்ம பண்ண போகிறோம்.
ஹலோ யுவர்ஸ், நம்ம வந்து அந்த ஸ்விம்மிங் பார்க்கோட டூ தான் இது.
வாங்க எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
ஸ்டார்டிங்கே நம்ம இப்படி போக ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப காமெடியாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி போயிட்டுருக்கான்னு, என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கான். இவனை பார்த்தா எனக்கு என்ன தோணுதுன்னு தெரியுமா? ஏதோ தவளை குதிச்சு குதிச்சு ஸ்விம்மிங் பண்ணி போயிட்டுருக்கிற மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இவனால் என்னால் நிற்கவே முடியல. அப்படியே நான் சில்லி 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 சில்லின்னு போய்கிட்டே இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் கொஞ்சம் கூட ஸ்டாப் பண்ணவே முடியல. ரொம்ப சேடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாட்டி நம்ம இந்த வியாதி எப்படியாச்சும் போக்கியே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்ம யார்கிட்டயாச்சும் கேட்டுட்டா இப்போ பாருங்க, சும்மா ஸ்பீடாக நம்மளோட ஸ்விம்மிங் எடுத்துகிட்டு கிளம்பலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யார்கிட்டயாச்சும் போய் கேட்கலாம். அங்கே ப்ளூ கலரில் ஒருத்தவங்க தெரியுறாங்க, அவங்கக்கிட்ட போய் கேட்கலாம். வாங்க என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, அவங்கக்கிட்ட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எனக்கு வயிற்று வலிக்கு சரி பண்ணுவாங்க, அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் எனக்கே தெரியுது டாக்டருக்கு. ஏன்னா அவங்க புக்காட்டி தான் வச்சுருந்தாங்க. அவங்க புக்காட்டி கூட ப்ளூ கலரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. நிறைய பேர் ப்ளூ கலரில் வச்சுருக்காங்க, இருந்தாலும் அவங்க காரில் மட்டும்தான் ரெண்டு டர்போ இருந்துச்சு. ஆ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? ஓகே, இவங்க காரை கொஞ்சம் ஸ்பீடாக ஃபாலோ பண்ணலாம். தலைவா, எனக்கு ரொம்ப எனக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி வந்துருச்சு தலைவா, கொஞ்சம் சரி பண்ணி விடு தலைவா, ஏதாச்சும் பண்ணி விடு தலைவா. தம்பி, இதுக்கெல்லாம் எந்த வைத்தியமும் இல்லை தம்பி, நான் டாக்டர் தான் தம்பி. ஹலோ சார், எங்களுக்கு தெரியாதா சார் இதெல்லாம்? வாடா உருட்டு மூஞ்சி. சரி, இவங்ககிட்டே கேட்கலாம். சார், எனக்கு இந்த வியாதிக்கு ஏதாச்சும் சொல்லித்தாங்க சார். தம்பி, அதுக்கெல்லாம் யாருமே இல்லை தம்பி. நாடா இழிச்ச வாயான் இருக்கான். இவங்கெல்லாம் பேசி ஜேக்க முடியாது, எங்கேயாச்சும் போயிடலாம். ஆளை விடுற சாமின்னு. ஓகே, இப்போ நம்ம ஏதாச்சும் யார் வேறு யாராச்சும் வர்றாங்களான்னு பார்க்கலாம். வேறு யார்கிட்ட சார் கொஞ்சம் ப்ளீஸ் சார், ஏதாச்சும் ஒரு குட்டி ஐடியா வச்சு தாங்க சார். தம்பி, எனக்கு வேணா ஒரு ஐடியா இருக்குது, நீ போய் பீச்சில் நில்ல, உனக்கு சரியாயிரும். அப்படியா சார்? நல்லா இருப்பீங்க சார், நல்லா இருப்பீங்க. ஓகே சார், இப்போ நான் போய் பீச்சில் நிற்க ஆரம்பிச்சிடுறேன். கிளம்புறா வண்டியா ஜூட்டு. இப்போ பாருங்கள், ஜூட்டாகி கிளம்புறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பீச்சுக்கு போகலாம். ஐயோ, பீச்சோட வழி வேறு எங்கேன்னு தெரியல. ஆ, இதை தான் இருக்குது. சரி, இவங்ககிட்டையும் கேட்டு பார்க்கலாம். சார், இதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்கா சார்? ஆமாம் தம்பி, போய் தண்ணியில் நில்லா. இவங்களும் தண்ணியில் நில்லு தான் சொல்கிறாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணுறது? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு தான் கடவுள் தந்த பெரிய இடம் இருக்குது. அங்கே போய் நம்ம எல்லா சொத்தையும் இப்படி ஜில்லாத்தா ஏன் மரியாதா அப்படியே போய் குளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, ஒரு குளியலை போடுறான். இவங்ககிட்ட கேட்கலாமா? இல்லை, இவங்க ஒரு சோம்பேறி மாடு. ஓகே வாங்க போகலாம். அவங்களுக்கு கேட்டுறோம். ஏன்னா அவங்க அவங்க என் பக்கத்து வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீடு பார்க்க எப்படி இருக்கும் தெரியுமா? ஏதோ ஒரு காலாங்கல்ல கொடுத்தா கூட ரெண்டு ரூபா கூட போட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும் அவங்க வீடு. அங்கே ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஜென்டில்மேன் வராங்க போல் ஃப்ரெண்ட்ஸ். அவங்ககிட்ட கேட்கலாம். ஏ தம்பி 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 போயிட்டான்டா, பைத்தியக்கார பையன் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பீச்சுக்கு போயிடலாம் வாங்க. பீச்சுக்கு போகிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பெரிய வேலையாக இருக்குது. அங்கே போகிறது இருக்கே செம்ம கஷ்டம். அதுக்குள்ளே இறங்குனா சும்மா சும்மா வந்து டாக்டர் ஃபிஷ் கடிக்கும். டுபுக் டுபுக். அதுக்கு ஒரு பாட்டு கூட நான் இவன் இவன் நிரூபிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டுபுக்கு சிக்கு டுபுக் டுபுக்கு சிக்கு டுபுக் டபர் ரெட்ரிவர் கடிக்கும் அவர். திருப்பியும் பீச்சுக்கு அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது நம்மளோட சாமி கொடுத்த இது. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம அங்கே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம். தம்பி வைத்தியம் இருக்கா தம்பி இதுக்கு? ஆ சார், இதுக்கு வந்து நீங்கள் தண்ணியில் நின்றா போதும் சார். என்னடா எல்லாருமே தண்ணியில் நின்றா தான் சொல்கிறாங்க, வேறு எல்லாருமே கொஞ்சம் ஈஸியாக சொல்லக்கூடாதா? உள்ளே இறங்குனாலே மீன் கடிக்க ஆரம்பிச்சிருது. என்ன உலகம்ன்றது, எல்லாமே ஒரே இதை சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு உலகம் ஃபுல்லாகவே எல்லோரும் ட்வின்ஸாக இருப்பாங்களோ? எல்லோரும் ரெட்டை பிரிவி ஏனை நான் ஓன் நாய் இருப்போம் தானே காதல் இருந்து. ஓகே பீச்சுக்கு போயிடலாம். ஏபிசிடி மொட்டை மாடி, கீழே விழுந்தா டெட் பாடி, போலீஸ் வந்தால் எஸ்கேப்பு, வீட்டுக்கு போனா ஜா பீச்சுக்கு போனால் ஜாலி, சுடாம இருந்தால் காலி. அந்த மாதிரி ஆயிராமல் இருந்தால் நம்ம ஜாலி. ம் ம் எப்படி இந்த பாட்டெலாம் உங்கள் அம்மா அப்பாட்ட போய் பாடுறாதீங்க. உங்கள் அம்மா அப்பா தொடப்ப மாதிரி எடுத்து அடிச்சிட போகிறாங்க. நான் சும்மா தான் ஃப்ரெண்ட்ஸ் பாடினேன். ஓகே, இப்போ பீச் கிட்டே இருந்துச்சு. இப்போ பீச்சில் போய் இறந்தோடனே The eagle is coming.
அப்படி ஆகும் பாருங்க. இறங்குடா மாப்பிள்ள, சும்மா சில்லி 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 சில்லின்னு போயிட்டுருக்குறோம். வாங்க பீச் கிட்ட வந்தாச்சு. இப்போ பாருங்க எப்படி நடப்பான்னு. ஓடுறா தம்பி, டுபு கிச்சிக்கிரி டுபு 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 கிச்சிக்கிரி டுபு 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 கிச்சிக்கிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நடக்க ஆரம்பிச்சுன்னா எப்படி போகலான்னு பார்க்கலாம். நம்ம இதில் தான் கொஞ்சம் மக்கராது. இப்போ நம்ம அதுக்கு போயிட்டோம்னா நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வாங்க தரைக்கு ஓடலாம். எந்த நண்பியே நண்பியே என்னை இழக்கும் அன்பியே. கண்டாரா இவன் நல்ல பையன் தாண்டா, நல்லா இருப்படா. இந்த பீச்சுக்காகவே எல்லாரும் உங்கள் ஃபோனில் போய் ஜோ பீச்சுன்னு போடுங்க. அப்புறம் பீச்சுக்கு போய் ஜோவாக இருங்க. ஓகே, நம்ம கார் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறுத்தணும். எங்கடா காரை காணோம்? நம்மளோட புகாட்டி கார் இங்கே தான் நிறுத்தணும். நேற்று தானே ஃப்ரெண்ட்ஸ் வாங்கணும். இருங்க, இந்த சைடு கொஞ்சம் தேடி பார்க்கலாம். எங்கடா? ஆ, இந்த சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஓகே, நம்ம புகாட்டி ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக வாங்கணும். புதுசாக வாங்கணும் இல்லை, திருடிட்டு வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த காரை எடுத்துகிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி விடுங்க. என்னோட வாங்க ரஷன். பாய் பாய்.